Praise the Lord. ஏசாயா புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 3வது வசனம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததி மேலே என் ஆவியும் உன் சந்தனத்து மேலே ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்தட்டும். ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், தாகமுள்ள மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். அவருடைய சமூகத்தில் யார் தாகமாக இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பது தேவ சித்தமாக இருக்கிறது. ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். நம்ம ஒரு பாட்டு பாடுறோம், ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு பாடுறோம். யாரெல்லாம் அந்த தாகத்தோடு இருக்கிறார்களோ, ஏக்கத்தோடு இருக்கிறார்களோ, வறண்டு போயிருக்கிறார்களோ, அவர்களை கர்த்தர் மறுபடியுமாக ஷைன் பண்ணுவார், மறுபடியுமாக அற்புதங்களை செய்வார், அதிசயத்தால் நிரப்புவார். அதை சொல்கிறாரு, தாகம் உள்ள மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக தானே இருக்கிறார். அதிசயம் செய்ய மாட்டாரா? பெரிய காரியம் செய்ய மாட்டாரா? செய்வார். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் முதலாவது நாமே அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். அவர் சொல்கிறத பாருங்களேன், யாரெல்லாம் தாகமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் சமூகத்தில் ஊழியத்து நிமித்தமாக போகிற வர இடத்துல அவங்க ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லி நான் காத்திருக்கிறது நிமித்தமாய் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறார், ஒரு அதிசயத்தை செய்கிறார். போகிற வர இடங்களெல்லாம் ஜனங்களுக்கு வேண்டிய ஜீவ வார்த்தைகளை, மறைபொருள்களை வெளிப்படுத்தி கொடுக்கிறார். எனக்கு அந்த தாகம் இல்லாமல் இருந்திருந்தால் ஆண்டவர் ஆஸ்வதிக்க முடியுமா? எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, நான் ஜெபிக்கிறதே இல்லை, கர்த்தர் என்ற சொப்பனம் மூலமாக பேசுவார். நான் ஜெபிக்கிறதே கிடையாது, நான் பைபிளும் வாசிக்கிறது கிடையாது, நான் கொடுக்க வேண்டிய மெசேஜை என் மூலியமாக கர்த்தர் பேசுவார். நான் பாட்டு பாடுறதும் கிடையாது, அந்நிய பாஷை பேசுறது கிடையாது, ஆனால் போய் நின்றுட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அபிஷேகத்தில் நிரப்புவார். ஆச்சரியமாக இருக்கும். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க கேட்க ஆச்சரியமாக இருக்கும். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன ஆண்டவரே, ஜெபிக்கிறதில்ல, பாடத்தில்ல, அந்நிய பாஷையில் ஆராதிக்கிறதில்ல, தன்னை ஒப்பு கொடுக்கல, ஆனால் அவங்க மூலியமாக நிறைய அற்புதம் நடக்குதுன்னு சொல்கிறாங்களே, தரிசனம் பார்க்குறேன் சொப்பனம் பார்க்குறேன்னு சொல்கிறாங்களேன்னு. என் சமூகத்தில் காத்திருக்கிறவங்களை மட்டும்தானே நான் அப்படி நடத்த முடியும். அவங்களுக்குள்ள பிசாசுடைய கிரியைகள் இருக்கிறது, அவங்க விழுந்து போவாங்க, நீ வேணா பார் அப்படின்னு சொன்னார். சில காலங்களுக்கு பின்பு அவங்களுடைய வாழ்க்கை வீணாய் போனதை பார்த்தேன். எனக்கு பிரியமானவர்களே, அவர்களை நம்பி அவர்களோடு தொடர்பு வைத்திருந்த அத்தனை பேரும் ஏமாந்து போனார்கள்.
வேறு வழியே கிடையாது. ஆண்டவர் சமூகத்தில் தாகத்தோடு இருக்கிறவர்களை மட்டும்தான் அவருடைய ஆவியினால் அவர் நிரப்ப முடியும், அவருடைய கிருபையினால் நிரப்ப முடியும், அவருடைய தயவினால் நிரப்ப முடியும். ஆனால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், தாகமுள்ள மேல் தண்ணீரை ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வரங்களுக்காக தாகமாக இருங்க, கிருபைக்காக தாகமாக இருங்க, அபிஷேகத்துக்காக தாகமாக இருங்க. ஏன் உங்கள் வீட்டில் தேவைப்படுகிற பணத்துக்காக தாகமாக இருங்க, சந்தோஷத்துக்காக தாகமாக இருங்க, சமாதுக்காக தாகமாக இருங்க, நிம்மதிக்காக தாகமாக இருங்க. நீங்கள் தாகமாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்டவரால் ஒரு அற்புதம் செய்ய போகிறார், ஒரு அதிசயம் செய்ய போகிறார். தாகமுள்ள மேல் தண்ணீரையும் வறண்டதில் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்னு சொன்னீங்களேப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் என் தேவனுடைய அற்புதமான ஆசீர்வாதம் உண்டாகும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய அன்பு கரம் கூட இருந்து உதவி செய்யட்டும். கர்த்தர் பெரிய கரம் செய்யும், பரிசுத்தப்படுத்தும், சமம் உண்டாகட்டும், இரக்கம் பாராட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.